ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. 1020 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் நார்த் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து 1050 square feet building 97 lakhs வருங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ்லாம் போட்டு ஒரு சூப்பரான பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு 300-400 மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு எலிவேஷன் டிசைன் நல்லா ஒரு அழகாகவே இருக்குங்க. மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் வாட்டர் இது வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்டுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் பண்ணியிருக்காங்க. அதுவும் நல்லா இருக்குங்க. மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்ல நல்ல ஒரு கிராண்டியரான கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். அந்தளவுக்கு கார் பார்க்கிங் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து எலிவேஷன் டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறது ப்ரீமியமாக இருக்குது. படிக்கட்டு கீழே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் வாயு மூலையில் உங்களுக்கு வந்து செப்டிக் டேங்க்கும் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் உங்களுக்கு வந்து செட் பேக் வந்துருங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு அழகான சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இனோவா டைப் கார் இங்கே நிறுத்தலாம். அந்தளவுக்கு கார் பார்க்கிங் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தாங்க இருக்குது. மெயின் டோர் திறந்து உள்ளே வந்தீங்கன்னா உள்ள ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஒரு 10.5க்கு ஒரு 16ன்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஹாலுங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம் கபோர்ட் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் இங்கே வந்து வச்சுக்கலாங்க. அதுக்கேற்ற மாதிரி ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. ஹால்லேருந்து இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் சோஃபா போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஹால்லேருந்து இது வந்து அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பைஸ் ரேக்லாம் போட்டு மாடலர் கிச்சனோட உங்களுக்கு வந்து யூ டைப்பில் கவுண்டர் டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்எஸ்ல சிங்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்கே ஒரு டேப்பும் கொடுத்துருக்காங்க. ஸ்பைஸ் ரேக் நல்லா அழகாக இருக்குது. டைல்ஸும் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கபோர்டு மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து அப்படியே வந்து ஒரு செட் பேக் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. ஒரு 3 ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து செட் பேக்கும் நல்ல ஒரு ஸ்பீஷியஸான செட் பேக்காக தான் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இதுலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரு அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் கலர் ஷீட்டில் வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குபேர மூலையில் பீரோ வச்சுக்கிறதுக்கு ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே இதில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 14 சைஸில் ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனோட வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து பெட்ரூம் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட் நல்ல ஒரு டால்ஃபின் ஸ்டிக்கர் போட்டிருக்காங்க. 5க்கு 7ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூமு, மேலே வந்து ஷவரு, டவல் ராட் எல்லாமே வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
வெஸ்டர்ன் கிளாஸெட்டும் நல்லா சூப்பராக இருக்குது. டைல்ஸும் நல்ல ஒரு டீசென்ட் குவாலிட்டியில் நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஹால் இது வந்து பெட்ரூம்லேருந்து வந்தீங்கன்னா மறுபடியும் ஹாலுக்கு வந்துடுவீங்க. ஹாலில் வந்து நல்லா பூஜை ரூமுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு கபோர்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா வாஷ் பேஷின் கொடுத்துருக்காங்க. இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூம். அந்த ரெஸ்ட் ரூமோட டோரும் பிவிசியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. இது வந்து 5க்கு 8ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் ஃபுல்லாக வந்து பீச் தீமில் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் பேரிவேர் ஃபிட்டிங் உங்களுக்கு வந்து வென்டிலேஷனோட பண்ணி கொடுத்துருக்காங்க. இது இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். பார்க்கறதுக்கு நல்லா ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெட்ரூம் தாங்க. 10க்கு 11 சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு ஃப்ளாரல் டிசைனும் அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நிறைய பேர் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணா ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் வீடியோ லைக் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Tata, see you, bye.